நமது திருநகரி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு புதுத்துறையிலிருந்து, அது ஒரு பெரிய நிறுவனம், அது ஒரு ஆர்கனைசேஷன், சென்னையிலிருந்து madam Priyadarshini Divine Women's Design அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது.
சார் உட்காருங்க.
அந்த ஆர்கனைசேஷன் மூலமாக பள்ளி சிறார்களுக்கு அந்த தொண்டு நிறுவனத்தின் வாயிலாக ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு தேவையான சில பொருள்களை வந்து உங்களுக்கு உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை வழங்குவதற்கு வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து இன்னைக்கு மட்டும் செய்யல, கடந்த பன்னிரெண்டு வருஷமா இந்த சேவை செஞ்சு தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில், ஏன் வேர்ல்டு லெவலில் கூட பல்வேறு விதமான அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க, பரிசுகள்லாம் பாராட்டுகள்லாம் வாங்கியிருக்காங்க. நோக்கமே பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான சில உதவிகளை, அதாவது service to man is service to human பாங்க, காடுபாங்க. மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு கடவுளுக்கு செய்யறதுக்கு சமமா. அப்போ அவங்க செய்யக்கூடிய பணி வந்து கடவுளுக்கே செய்யக்கூடிய ஒரு பணி மாதிரி. அப்போ அந்த பணியை செய்வதற்காக நம்ம நம்முடைய பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் வாயிலாக வந்திருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு சில அறிவுரைகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.